அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது வாராகி அன்னையை பற்றிய பரிகாரங்கள், அவளுடைய வழிபாட்டு முறைகளாகும். அதை கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். ஏற்கனவே வாராகி அன்னையை பற்றி பல காணொளிகள் நான் வெளியிட்டிருந்தேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு வாராகி அன்னைக்குன்னு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன், அதில் போய் பார்க்கலாம். சரி வாங்க, இன்னைக்கோட காணொளிக்குள்ள போகலாம். இப்போ அன்னைக்கு உரிய சில பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். வாராகி அன்னையை பலரும் நம்மில் பலரும் வணங்குவது நமக்கு இருக்கும் எதிரிகள் தொல்லை, தடைகள் நீங்கிறதுக்காக. இங்கே எதிரிகள் என்று சொல்லும் போது ஒரு விஷயத்தை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல ஆசைப்படுகிறேன். நம்ம எல்லோருமே எதிரிகள் வெளியிருந்து வராங்க அப்படிங்கிறத மட்டுமே குறிப்பிட்டு இந்த பூஜைகளை செய்கிறோம். அது தவறானது. இப்போ நமக்குள்ளே இருக்கிற எதிரிகளானது சோம்பல், கோபம், பிடிவாதம், போட்டி, பொறாமை, இப்படி பல இருக்கு. முதல்ல நம்ம கிட்ட இருக்கிற இந்த எதிர்குணங்களை எல்லாம் நம்ம களையணும். எதிரிகளை பற்றியே நம்ம வேண்டிகிட்டு இருக்கோம்னா மற்றவனை பத்தியே வேண்டிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அப்படி அல்லாது நம்முள் இருக்கும் இந்த எதிரிகளை நாம் களைந்தெறிய வேண்டும். அது மிக மிக ஆன்மீக பயணத்தில் மிக மிக முக்கியமானது. நம்ம எல்லோருமே நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம எல்லாம் ரொம்ப நல்லவங்க, எந்த தப்பும் செய்யல அப்படின்ட்டு. அந்த ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்து நம்ம வெளியே வந்து நாமும் தவறு செய்யக்கூடிய சாதாரண மனிதர் தான்ங்கிறத உணர்ந்து இந்த நமக்குள்ள இருக்கிற இந்த எதிரிகளை களையச் சொல்லி அன்னையிடம் வேண்டுதல் வைப்பது மிக மிக நல்லது. இவைகளும் எதிரிகள் தான், நமக்குள்ள இருக்கிற இந்த கெட்ட குணங்களும் எதிரிகள் தான் என்று மறந்து விடாதீர்கள். அதற்கும் சேர்த்துதான் இந்த பூஜை பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவை யாவைன்னு இப்ப பார்ப்போம். வாராகி அம்மனை 5 அல்லது 16 முறை வலம் வந்து நெய் தீபம் ஏற்றி முழு மனதோடு வழிபட்டால் எல்லா வகையிலும் நமக்கு நன்மை கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ சில பேர் கேட்பீங்க, உடைய தனி கோயிலாக இருந்தால் கோவிலை நாம் சுற்றி வந்து வலம் வரலாம், இப்போ சன்னதி மட்டும் இருந்தால் என்ன செய்வது? நான் சொன்ன மாதிரி ஆத்மபூர்வமாக இதை நீங்கள் செய்ய வேண்டும். அவள் சன்னதியில் அந்த விளக்கை காட்டிவிட்டு அந்த விளக்கை எடுத்துக்கொண்டு ஆலயத்தை 5 முறையோ 16 முறையோ சுற்றி வரலாம். சில வேளைகளில் காற்று ரொம்ப அடிக்குங்கிறதுனால விளக்கு நீங்க தூக்கிக்கிட்டே சுத்த முடியாது இல்லையா? அதனால நீங்க என்ன செய்யலாம், முதல்ல அன்னை கிட்ட வேண்டுதலை வைத்துட்டு சுற்றி வந்த பிறகு அன்னைக்கு விளக்கு ஏற்றி வைத்து அதை பின்பு வைக்க வேண்டிய இடத்தில் உரிய இடத்தில் வைக்கலாம். அதாவது 5 முறை 16 முறை.
ஆலயத்தில் அவளை சுற்ற முடியாத வகையில் அவளுடைய சன்னிதானம் அமைந்திருந்தால் இப்படி நீங்கள் செய்யலாம். அப்படி அவளை சுற்றி சுற்றி வரக்கூடிய அளவுக்கு அந்த சன்னிதானம் அமைந்திருந்தால் அவளையே நீங்கள் சுற்றி வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஞாபகம் இருக்கட்டும், 5 அல்லது 16 முறை வலம் வந்து நெய் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். ஏற்றி வைக்கும் போது அன்னை உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகளை காட்டி கொடுப்பாள். நம் அன்னை வாராகிக்கு தேங்காய் மூடியில் விளக்கு போடுவது எல்லோரும் அறிந்ததாகும். அதை நீங்கள் 5 பஞ்சமி அல்லது 5 ஞாயிற்றுக்கிழமை கூட செய்யலாம். பஞ்சமி நாட்கள்ல செய்ய முடியலன்னா கூட தொடர்ந்து 5 ஞாயிற்றுக்கிழமைகள் கூட நீங்க செய்யலாம். இது செய்யற முறை நிறைய பேருக்கு தெரியும், இருந்த போதும் ஒரு முறை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வாழை இலை போட்டு அதன் மீது பச்சரிசி வைத்து தேங்காய் மூடியில் ஒரு தேங்காயை நீங்க உடைத்தீங்கன்னா 2 மூடி வரும் இல்லையா, அந்த தேங்காய் மூடியை வைத்து அதுல நெய் நிரப்பி அவளுக்கு ஏற்றி வைக்க வேண்டும். இதுல என்ன திரி போடுறது? அன்னைக்காக விளக்கு போடும் போது தாமரை தண்டு திரிங்கிறது ரொம்ப விசேஷமானது. ஆனா அந்த தாமரை தண்டு திரியில இந்த தேங்காய் தீபத்தை நீங்க ஏத்தி வச்சீங்கன்னா ரொம்ப நேரம் எரியாது. ஏன்னா அந்த தாமரை தண்டு திரி வந்து ரொம்ப மெலிசா இருக்கும். அதனால நீங்க என்ன செய்யலாம், வெள்ளை பஞ்சு திரியில போடலாம். இல்ல அந்த வெள்ளை பஞ்சு திரியில கொஞ்சம் தாமரை தண்டு திரியை சேர்த்து திருகி போடலாம். அப்படி கூட நீங்க செய்யலாம். இப்படி இந்த விளக்கை ஏற்றி வைத்து அன்னையிடம் மனமுருகி வேண்டினீர்கள் என்றால் உங்களுடைய கோரிக்கை உடனே நிறைவேறும் என்பது உறுதி. அதாவது 5 பஞ்சமி நாட்களோ அல்லது 5 ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். உண்மையை சொல்லணும்னா நம்ம இப்ப 5, 16 இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா என்னுடைய அனுபவத்தில் அந்த பரிகாரத்தையோ அந்த பூஜையோ நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாலே மிக விரைவில் ஒரு 2 வாரத்திலேயோ 3 வாரத்துல கூட அல்லது 2 பூஜையிலையோ உங்களுக்கு தெரியும். உங்களுடைய பக்தி வந்து நான் சொன்ன மாதிரி ஆத்மபூர்வமா இருந்தா கண்டிப்பா அந்த வழி அவ காட்டி கொடுப்பா. நிறைய பேருக்கு இந்த சந்தன தைலம்னு ஒண்ணு இருக்குங்கிறது தெரியுமா? எனக்கு தெரியாது. இந்த சந்தன தைலத்தை அன்னை வாராகிக்கு சாற்றி வெள்ளை மொச்சை பருப்பு அதை வேக வைத்து வெள்ளை மொச்சையில் தேனை ஊற்றி நெய்யையும் கலந்து வாராகி அன்னைக்கு படைத்து பூஜை செய்தால் தனம், தொழில் விருத்தி மற்றும் வியாபாரம் செழிக்கும். இது எல்லாமே வந்து ஐஸ்வர்யங்கள் சம்பந்தப்பட்ட பரிகார பூஜையாகும். இது வந்து நீங்க கோயில்ல செய்ய முடியாது இல்லையா? ஏன்னா எல்லா கோயில்களையும் நம்ம வந்து சமைத்து கொடுக்கறத வைக்க மாட்டாங்க. இது நீங்க தாராளமா வீட்டிலேயே செய்யலாம். ஏன்னா இது தனப்பெருக்கத்துக்கு உள்ளது, உங்க வீட்டுக்கு அது தேவைப்படுகிறது. அதனால இதை நீங்க வீட்டிலேயே செய்யலாம். தனத்தை நீங்கள் வீட்டுக்கு வரவழைக்கிறீர்கள் அல்லவா? வீட்டுல அம்மாவோட விக்கிரகம் இருந்தா அம்மாவோட விக்கிரகத்துக்கு சந்தன தைலத்தை நீங்க சாத்தலாம்.
அல்லது வீட்டில் விக்கிரகம் இல்லைன்னா கூட படம் இருந்ததுன்னா சந்தன தைலத்தை கொஞ்சோண்டு எடுத்து அவளோட பாதத்தில், அந்த படத்தில் இருக்கிற பாதத்தை கொஞ்சமாக பஞ்சில் நனைத்து கொஞ்சமாக அவளுக்கு பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த படத்தை நீங்கள் சுத்தம் பண்ணிடலாம். அப்படி கூட செய்யலாம். படமாக நீங்கள் அவளை வைத்திருந்தால் கூட அதில் அவள் இருக்கான்னு தான் அர்த்தம். அதனால இந்த பூஜையை நீங்கள் செய்து தன பிராப்தத்தை அவளிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். மேலும் அன்னைக்கு தேனில் ஊறிய செம்மாதுளை முத்துக்களை படைத்து பூஜை வழிபாடு செய்தால் வறுமை நீங்கும், தாரித்திரத்தை போக்கும், உடலில் ஏற்படும் உபாதைகள் நோய்கள் அகலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நானும் செஞ்சிருக்கேன். தேனில் நீங்க மாதுளை பழத்தை கலந்து அவளுக்கு வைத்து படைக்கலாம். ஆனா நான் அவளுக்கு அதை ஒரு அபிஷேகம் போல் செய்திருக்கிறேன். இதையும் நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். நான் சொன்னது போல இது வறுமை நீக்கும், தாரித்திரத்தை போக்கும், உடல் உபாதைகள் நோய்களை விலக்கும். அடுத்ததாக மயில் தோகை கொண்டு வாராகி அன்னைக்கு விசிறி விடுதல். இந்த மயில் தோகையில செய்யப்பட்ட விசிறிகள் நிறைய பூஜை கடைகள்ல விற்கிறாங்க. அந்த விசிறியை நீங்க வாங்கிக்கலாம். இல்லை மயில் தோகையை வைத்து நீங்களே ஒரு விசிறியை போல் அன்னைக்கு தயாரித்து அந்த தோகையை கொண்டு வாராகி அன்னைக்கு விசிறி விட்டு முறுக்கும் வெள்ளரிக்காயும் அவளுக்கு படைத்த பின்பு அதை பக்தர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும், விநியோகம் செய்ய வேண்டும். இப்படி பூஜை செய்து நீங்கள் அவளை வழிபட்டால் வாராகி அன்னை உங்களுக்கு இனிய வாழ்க்கையை அருள்வாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பரிகாரங்கள், நான் இப்ப சொன்ன பரிகாரங்கள் முக்கால்வாசி எல்லாமே நான் என் அன்னைக்கு வீட்டிலே செய்திருக்கிறேன், பலனும் பெற்றிருக்கிறேன் என்றுதான் சொல்ல வேண்டும். சில பரிகாரங்கள் இப்போ இந்த மயில் தோகையால் அன்னைக்கு விசிறி விடுதல் இதெல்லாம் எதையும் எதிர்பார்த்து நான் அவளுக்கு செய்யவில்லை. என் அன்னையை நான் எப்போதுமே என் வீட்டில் என் கூடயே இருக்கிற அம்மா, அவளை கொஞ்சி கொஞ்சி நான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட பேசிக்கிட்டே செய்வேன். அம்மா நான் உனக்கு இப்போ விசிறி விடுறேன், உனக்கு வேர்க்கும் இல்லையா, ரொம்ப நேரமாக பூஜையில் உட்காந்துருக்க, விசிறி விடுறேன், வேற தொடச்சி விடுவேன், இந்த மாதிரிலாம் செய்வோம் வீட்டில் பூஜை. அந்த மாதிரி நீங்கள் அன்னைக்கு பூஜை செய்யும் போது எங்கேயோ இருக்கிற ஒரு சக்திக்கு செய்யறதா நினைச்சு செய்யாதீங்க. உங்க ஆழ் மனசுல ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயில்ல வாராகி அன்னை வீற்றிருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்க பூஜை செய்யும் போது அம்மா பக்கத்திலே இருக்கா. இப்போ நான் இதை உங்ககிட்ட சொல்லும் போதே எனக்கு மெய் சிலுக்குது.
அன்னை பக்கத்திலே இருக்கா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே நீங்க அந்த பூஜையை செய்யணும். அவ உட்கார்ந்துருக்கா, அந்த பூஜையை ஏத்துக்கிறா, அம்மா நீ இருக்கே அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு பூஜையும் நீங்க வாராகி அன்னைக்கு மட்டும் இல்லை, எந்த தெய்வத்துக்கு நீங்க பூஜை செஞ்சாலும் ஆத்மபூர்வமாக உணருங்கள், நம்புங்கள், அந்த சக்தி உங்க கூடயே இருக்கு அப்படின்னு நினைங்க. ஏன்னா நான் ஏன் இதை சொல்றேன்னா, நான் எப்போதுமே நிறைய பூஜைகள் செய்யும் போது கண்ணை மூடி அந்த இறைவனை நான் நமஸ்கரிக்கும் போது யாரோ என்னை தொடுவது போலவே எப்போதும் இருக்கும். அதிலும் வாராகி அன்னை பூஜை, அம்பிகை பூஜைகள் நான் செய்யும் போது எப்போதுமே இதை நான் உணர்வேன். யாரோ என்னை தொடுவது போல் இருக்கும், அல்லது யாரோ என்னை தாண்டி நடப்பது போல் இருக்கும். அதனாலேயே நான் பூஜை செய்யும் போது ஒரு சிறிய வழியை விட்டு தான் நான் தள்ளி நிற்போம், நானும் என் தங்கையும். அம்மா ஆசனத்துல அமருவாள் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில அப்படி செய்வோம். ஏன்னா சில நேரத்துல நம்ம கும்பிட்டுட்டு இருக்கும்போது வாசல்ல இருக்கிற மணி அப்படி அடிக்கும் காத்துல. அப்போ எங்களுக்கு தெரிஞ்சிரும், ஓ அம்மா வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்கூட்டியே ஒதுங்கி நிற்போம். அவ வரும்போது குறுக்க நிக்க கூடாது. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை, திடமான நம்பிக்கையோடு நீங்கள் ஒவ்வொரு பூஜையும் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு அந்த பலன் நிச்சயம் கிடைக்கும். இதுவரையில இன்னைக்கோட காணொளியில சில அன்னைக்கு உரிய பரிகார முறைகள் இதெல்லாம் பார்த்தோம். மேலும் அடுத்த காணொளியில் என்னால் என்னென்ன தகவல்கள் வாராகி அன்னையை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமோ கண்டிப்பாக பகிர்ந்து கொள்கிறேன். என்னோடு இணைந்திருங்கள். இன்றையுடைய காணொளி உங்களுக்கு பலன் தரும்னு நம்புறேன். கஷ்ட நிலை உங்களுக்கு நீங்கணும்னா அன்னையை நீங்களே தேடி அவளிடத்தில் சரணடைந்து அவளை வணங்கி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கஷ்டத்துக்கு ஒரு வழியை அவள் காட்டுவாள் என்று கூறி அடுத்த காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். வணக்கம்.